வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்போர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாட்டில் இருக்கும் ஜனாதிபதி மாளிகைகளை கமலஹாசனின் தசாவதாரம் திரைப்படத்துக்கு ஒப்பாக்கிய ஜனாதிபதி. நாட்டில் அதிகரித்துள்ள தொற்று நோய்கள், தொற்றா நோய்கள் சுகாதார கட்டமைப்பின் மீது பெரும் சுமையாக மாறியுள்ளன. பேருந்து பயண கட்டத்தில் மாற்றமா? நாட்டை பழைய பாதையில் அழைத்து செல்ல முடியாது, சந்திரசேகர்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். நடிகர் கமலஹாசனின் தசாவதாரம் படத்தை போன்று எமது நாட்டு ஜனாதிபதிகள் ஒவ்வொரு உருவத்தில் இருப்பதற்கு தேவையான முறையில் ஜனாதிபதி மாளிகைகள் இருக்கின்றன. அதனை நாங்கள் மாற்றியமைப்போம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ் வல்வெட்டித்துறையில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி நடிகர் கமல்ஹாசனின் தசாவதாரம் படத்தை போன்று எமது நாட்டு ஜனாதிபதிகள் ஒவ்வொரு உருவத்தில் இருப்பதற்கு தேவையான முறையில் ஜனாதிபதி மாளிகைகள் இருக்கின்றன. அதனை நாங்கள் மாற்றியமைப்போம். அதனால் காங்கேசன் துறையின் மயிலிட்டி துறையில் இருக்கும் ஜனாதிபதி மாளிகை எனக்கு தேவையில்லை. அதனை பயன்படுத்த பொருத்தமான ஒரு வேலை திட்டத்தை தெரிவிக்குமாறு ஆளுநர் மற்றும் மாவட்ட செயலாளருக்கு தெரிவித்திருக்கின்றேன். அந்த ஜனாதிபதி மாளிகையை பல்கலைக்கழகம் கலாச்சார நிலையம் அமைப்பதற்கு பொருத்தமென்றால் அதற்கு அதனை பயன்படுத்தி வாங்குவதற்கு நான் தயார். அதேபோன்று நுவரெலியா, அனுராதபுரம், கதிர்காமம், மகியங்கனை ஆகிய இடங்களில் இருக்கும் ஜனாதிபதி மாளிகைகளை வழங்க தயாராக இருக்கின்றேன். ஏனெனில் நாங்கள் வறுமையான நாட்டில் இருக்கின்றோம். மக்களுக்கு வறுமையில் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கையில் நாட்டில் தலைவர்கள் தசாவதாரமாக செயற்படுகிறார்கள். அவ்வாறு இருக்க முடியாது. அந்த அரசியல் மாற வேண்டும். அந்த அரசியலை நாங்கள் மாற்றி இருக்கின்றோம் என்றார்.
இந்நாட்டில் அதிகரித்துள்ள தொற்று நோய்கள் மற்றும் தொற்றா நோய்கள் சுகாதார அமைப்பின் மீது பெரும் சுமையாக மாறியுள்ளன. ஆகையால் நோய்களுக்கான சிகிச்சைகளை வழங்குவதுடன் நோய் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இலங்கை போசாக்கு சங்கத்தால் ஒழுங்கமைக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வருடாந்த ஆய்வறிக்கை வெளியீட்டு அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் கூறுகையில், நாட்டின் போசாக்கு நிலையை உயர்த்துவதன் மூலம் சுகாதாரத்தையும் பாதுகாப்பதுடன் உடலியல் செயற்பாடுகளுக்கு வாய்ப்பளித்ததன் மூலம் தொற்றா நோய்களில் இருந்து பாதுகாப்பு பெறுவது தொடர்பாக பொதுமக்களை தெளிவுபடுத்தும் நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் செயற்படுத்துவது அவசியம். இது தனிநபர் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதுடன் நாட்டின் சுகாதார கட்டமைப்பு மீதான தேவையற்ற செலவுகளையும் குறைக்க உதவும். இந்த இலக்கை அடைய மருத்துவ வல்லுநர்கள், போசாக்கு நிபுணர்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் ஏனைய சமூகம் சார்ந்த பல பங்குதாரர்களின் பங்களிப்புடன் நோய் தடுப்புக்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பது அவசியம். மேற்படி விடயத்தில் இலங்கை ஊட்டச்சத்து சங்கம் தனது முதன்மையான பங்களிப்பை வழங்கி வருவது பாராட்டத்தக்க விடயமாகும். இது ஊட்டச்சத்து நிபுணர்கள், வைத்தியர்கள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய ஆய்வாளர்கள், ஆராய்ச்சியாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி ஓர் பரந்த அமைப்பாக உள்ளது. ஆகையால் இந்நாட்டில் அதிகரித்துள்ள தொற்று நோய்கள் மற்றும் தொற்றா நோய்கள் சுகாதார கட்டமைப்பின் மீது பெரும் சுமையாக மாறியுள்ளது. ஆகையால் நோய்களுக்கான சிகிச்சைகளை வழங்குவதுடன் நோய் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்றார். பெருந்தோட்ட மக்களுக்காக இந்த ஆண்டு இறுதிக்குள் ஐயாயிரத்தி நானூறு வீடுகள் நிர்மாணிக்கப்படும் என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். ஹட்டனில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்தியா வீடமைப்பு திட்டத்தின் கீழ் நிர்மாணிக்கப்படும் வீட்டு திட்டங்களை இந்த ஆண்டுக்குள் நிறைவு செய்ய வேண்டும். அதன்படி இந்த ஆண்டுக்குள் நான்காயிரத்தி எழுநூறு வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டு நிறைவு செய்யப்பட வேண்டும் என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். அரசாங்கம் எதிர்க்கட்சியில் இருந்தபோது கூறிய விதத்தில் எரிபொருள் விலையை குறைக்கவில்லை என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அந்த சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர இதனை குறிப்பிட்டுள்ளார். பெட்ரோலின் விலையை அதிகரிக்காமல் இருந்தமையை நாம் வரவேற்கின்றோம். முன்னாள் வலுசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகரவினால் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தத்துக்கு அமைய தற்போது எரிபொருள் விலையை குறைக்க முடியாது என ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் தற்போது கூறுகிறது. எனவே எரிபொருள் விலை அதிகரிக்கப்பட்டாலும் பரவாயில்லை, குறைக்கப்பட்டாலும் பரவாயில்லை, இவ்வாறான கருத்துக்களை மாத்திரம் கூற வேண்டாம் என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எரிபொருள் விலை குறைக்கப்படும் என தங்களது தரப்பு எதிர்பார்த்ததாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். எனினும் அவ்வாறு இடம்பெறவில்லை.
டீசல் விலை அதிகரிக்கப்பட்டாலும் பேருந்து பயண கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது. இந்த சலுகை மக்களை சென்றடைவதை நாங்கள் உறுதி செய்வோம். இருப்பினும் மூன்று ரூபாய் நட்டத்திலேயே பேருந்து கட்டணம் அறவிடப்படுகின்றது என்று இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்துக்கு அமைய நேற்று நள்ளிரவு முதல் அமலாகும் வரையில் எரிபொருட்களின் விலைகளை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை பதினெட்டு ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டு முன்னூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. எவ்வாறாயினும் ஏனைய பொருட்களின் விலையில் மாற்றம் மேற்கொள்ளாதிருப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் நிம்மதியாக வாழக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுப்பதே எமது இலக்காகும். அந்த இலக்கை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். மீண்டும் அந்த நாட்டை தோல்வியடைந்த பழைய பாதையில் அழைத்து செல்ல முடியாது என கடத்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தலைமையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற யாழ் வல்வெட்டித்துறை கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், யுத்தம் நிறைவடைந்து முப்பது வருடங்கள் கடந்துள்ளன. எனினும் எமது மக்களின் பிரச்சினைகள் இதுவரை தீர்க்கப்படவில்லை. இந்த மக்கள் பெரும் துன்பத்துக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்நாட்டில் வறுமை கோட்டில் வாழும் மக்களை கொண்ட மாகாணமாக வடக்கு மாகாணம் உள்ளது. குறிப்பாக முல்லைத்தீவு, கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களை சேர்ந்த மக்களை வறுமை கோடுங்கள் வாழ்ந்து வருகின்றனர். அன்று எமது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்த மக்களை மீட்டெடுப்பதே தனது நோக்கம் என குறிப்பிட்டிருந்தார். இந்த மக்களுக்கு வளமான வாழ்க்கையை உருவாக்கி கொடுப்பதே தனக்கும் மக்களுக்கும் இடையே உள்ள பிணைப்பு என கூறியிருந்தார். வடபகுதியில் தற்போது போதைப்பொருள் பாவனை அதிகரித்துள்ளது. வாழ்வெட்டு சம்பவங்களும் அதிகரித்துள்ளன. சுதந்திரமாக வாழ முடியாத சூழ்நிலை உள்ளதாக தேர்தலுக்கு முன்னதாக என்னை சந்தித்த மக்கள் கூறினர். இதற்கு நிரந்தர தீர்வை பெற்றுத் தருமாறு கோரினார்கள். நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் நிம்மதியாக வாழக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுப்பதே எமது இலக்காகும். அதுவே எமது கனவாகும். அந்த இலக்கை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இரண்டு பிரதான தேர்தல்களில் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த மக்களுக்கு நாம் கடமைப்பட்டுள்ளோம். எமக்கு வாக்களிக்காத மக்களையும் இதில் இணைத்துக் கொண்டு ஒன்றாக பயணிக்க நாம் தயாராக உள்ளோம். மீண்டும் இந்த நாட்டை தோல்வியடைந்த பழைய பாதையில் அழைத்து செல்ல முடியாது என்றார். கிளிநொச்சி மாவட்டத்தில் தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையினால் விநியோகிக்கப்படும் குடிநீர் விநியோகமானது திடீரென முன்னறிவித்தலின்றி சில நாட்களாக துண்டிக்கப்பட்டமையால் தாம் கடும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளனர் என பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் பொதுமக்கள் மேலும் தெரிவிக்கையில், கிளிநொச்சியில் பல பகுதிகளுக்கு குழாய் வழி குடிநீர் விநியோகம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
பூநகரி போன்ற கடும் நீர் நெருக்கடிக்குள்ளா பிரதேசங்களில் வாழ்கின்ற மக்கள் முற்றுமுழுதாக குழாய் வழி நீரையே அனைத்து தேவைகளுக்கும் நம்பியிருக்கும் நிலையில் சில நாட்களாக நீர் விநியோகம் மேற்கொள்ளப்படவில்லை. இதனால் தாம் கடும் நெருக்கடியை சந்தித்ததாகவும் பாடசாலைக்கு செல்லும் மாணவர்கள், உத்தியோகத்தர்கள் பலரும் நீரின்மையால் மிக மோசமான பாதிப்புக்கு முகம் கொடுக்க நேரிடுகிறது. இதற்கான நடவடிக்கைகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் என்றனர். இது தொடர்பில் தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையுடன் தொடர்பு கொண்டு வினாவிய போது கிளிநொச்சியில் அமைந்துள்ள தங்களது நீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் உற்பத்தி திறனை விட மக்களின் நீர்ப்பாவனை அதிகமாக காணப்படுவதால் சம நேரத்தில் எல்லா பிரதேசங்களுக்கும் நீரை வழங்க முடியாதுள்ளது. இதன் காரணமாக மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் நீர் விநியோகம் மேற்கொள்ளப்படும் என்றனர். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கோ கருணாகரம் பயணித்த வாகனம் திருகோணமலை உப்புவெளி பிரதேசத்தில் இன்று விபத்துக்குள்ளானது. மட்டக்களப்பில் இருந்த தமிழரசு கட்சியின் மறைந்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மரண சடங்கில் கலந்து கொள்வதற்காக பயணித்த போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வேனின் பின்னால் பயணித்த மோட்டார் சைக்கிள் அதன் மீது மோதி இடம்பெற்ற இந்த விபத்தில் ஒருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திருகோணமலை உப்புவெளி வீதியில் சர்வோதயத்துக்கு முன்னால் உள்ள பாதசாரி கடவையில் பொதுமக்கள் கடக்கின்ற போது வேனை நிறுத்திய வேளை பின்னால் அதிக வேகத்துடன் பயணித்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து வேனில் மோதியது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்துனர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் உப்புவெளி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அரசியல் கைதிகள் காணி அபகரிப்பு என தீர்வின்றி தொடரும் நிலையில் சுதந்திர தினத்தை கொண்டாட முடியாது எனவும் சுதந்திர தின எதிர்ப்பு போராட்டத்துக்கு ஒத்துழைக்குமாறு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் அழைப்பு விடுத்துள்ளனர். கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் என்று ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்துள்ளனர்.
கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி கதிர்காமநாதன் கோகிலவாணி. வருகின்ற நாலாம் தேதி இலங்கை சுதந்திர தினம், எழுபத்தேழாவது சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றார்கள். ஆனால் எங்களுக்கு நாங்கள் தமிழ் மக்களாகிய நாங்கள் கருப்பு தினமாகவே இந்த இந்த தினத்தை கொண்டாடுகின்றோம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் முன்னெடுக்கு முன்னெடுக்கின்ற போராட்டத்துக்கு ஆதரவாக தமிழ் தேசியம் சார்ந்து சேர்ந்து அனைவரும் எங்களுக்கு வலு சேர்க்கும் வண்ணம் கேட் கேட்கிறோம். அதில் மதகுருமார், பல்கலைக்கழக மாணவர்கள், வர்த்தக சங்கம், மாதர் சங்கம், ஆட்டோ சங்கம், பஸ் சங்கம், ஊடகவியலாளர்கள், விளையாட்டுக் கழகம், பொதுமக்கள், அரசியல் பிரதிநிதிகள், தமிழ் உரிமை மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய அனைவரும் கலந்து கொண்டு அன்பு இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்க வேண்டும் என்று அன்புரிமையுடன் கேட்டு நிற்கின்றோம். இந்த போராட்டமானது எங்களுடைய சுதந்திர தினத்தை எங்கள் நாங்கள் எங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் இன்று இத்தனை வருடம் பதினைந்து வருடமாக எங்கள் உறவுகளை கையளித்து காணாமல் ஆக்கப்பட்டு எங்களுக்கு சுதந்திரம் இல்லை என்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த கருப்பு தினமாக இந்த சுதந்திர தினத்தை அனுஷ்டிக்கின்றோம்.
இதுவரை காலமும் இடைநிறுத்தப்பட்டிருந்த மண்டூர் பகுதியிலிருந்து களுவாஞ்சிக்குடி ஊடாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை வரைக்கும் இடம்பெற்று வந்த இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து சேவை மீண்டும் இன்று அதிகாலை ஆறு மணிக்கு மீண்டும் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. மண்டூர் பகுதியிலிருந்து இவ்வாறு இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து சேவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இடம்பெற்றது. இவ்வாறு இடம்பெற்று வந்த இப்பேருந்து சேவை கடந்த ஏழு வருடங்களாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்த போக்குவரத்தை மீண்டும் ஏற்படுத்தி தருமாறு அப்பகுதி மக்கள் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசனிடம் கோரிக்கையை முன்வைத்திருந்தனர். அதற்கிணங்க பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் இலங்கை போக்குவரத்து சபையின் கிழக்கு பிராந்திய முகாமையாளர் மற்றும் களுவாஞ்சிக்குடி சாலை முகாமையாளருடன் தொடர்பு கொண்டு மண்டூர் பகுதி மக்களின் கோரிக்கையை எடுத்தியம்பதற்கிணங்க இன்றைய தினம் இந்த போக்குவரத்து சபை மீண்டும் இலங்கை போக்குவரத்து சபையின் களுவாஞ்சிக்குடி சாலையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. மண்டூர் பகுதி மக்கள் மட்டக்களப்பு வாவியை ஊடறுத்து நடைபெற்று வரும் குருவன்வழி மண்டூர் படகு பாதையில் பயணம் செய்து களவாஞ்சிக்குடிக்கு சென்ற பின்னர் அங்கிருந்து மட்டக்களப்பு நகர் பகுதிக்கு சென்று வருகின்றனர். இந்நிலையில் நடைபெற்றிருந்த இந்த போக்குவரத்து சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதை அடுத்து அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவிக்கின்றனர். இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் ஞானா ஸ்ரீநேசன், இலங்கை போக்குவரத்து சபையின் களுவாஞ்சிக்குடி சாலை முகாமையாளர் பூவண்ணா கோகுலவேந்தன் மற்றும் அப்பகுதி பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் இதன்போது கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மண்முனை தென் எருவில் பெற்று பிரதேச சபைக்குட்பட்ட குருக்கள் மடம் பொது நூலக வாசகர் வட்டத்தின் திட்ட முன்மொழிவுக்கு அமைய குருக்கள் மடம் இரண்டாயிரத்தி இருபது காப்புதுர சாதாரணதர மாணவர் குழாத்தின் ஏற்பாட்டில் வைஷ்ணவன் கல்வி நிறுவனத்தின் வளவாளர் ஏ நிரோஷன் சிந்துஜன் ஆகியோரால் மட்டக்களப்பு குருக்கள் மடம் கலைவாணி மகா வித்தியாலயத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காப்போதுர சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்காக கணித பாட விசேட செயலமர்வு இன்றைய தினம் பொது நூலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது இருபத்தி ஐந்து மாணவர்கள் பங்கு பெற்றியதுடன் குருக்கள் மடம் பொது நூலக வாசகர் வட்டத்தின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். தொடர்வன உலகச் செய்திகள். அமெரிக்காவில் உள்ள பிலடெல்பியா பகுதியில் மருத்துவ சேவை பிரிவுக்கு பயன்படுத்தப்படும் சிறிய ரக விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானது. விமானம் விபத்துக்குள்ளாகி குடியிருப்பு பகுதியில் விழுந்ததில் பயங்கர விபத்து ஏற்பட்டு தீப்பற்றி எரிந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. பிலடெல்பியா நகர விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு முப்பது நொடிகளில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் விமானத்தில் பயணித்த ஆறு பேர் உயிரிழந்ததுடன் ஏராளமான வாகனங்களும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏர் ஆம்புலன்ஸ் நிறுவனமான ஜெட் ரெக்யூ ஏர் ஆம்புலன்ஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நான்கு பணியாளர்கள், ஒரு குழந்தை மருத்துவ நோயாளி மற்றும் நோயாளியின் உறவினருடன் விமானம் விபத்துக்குள்ளானதாக கூறப்படுகிறது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னதாக வாஷிங்டன் பகுதியில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மீது பயிற்சியில் ஈடுபட்டிருந்த ராணுவ ஹெலிகாப்டர் மோதிய விபத்தில் அறுபத்தி ஏழு பேர் உயிரிழந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கனடா, மெக்சிகோ மற்றும் சீனா ஆகிய நாடுகளுக்கான வரி விதிப்பு இன்று முதல் அமலுக்கு வருவதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகள் மீது இருபத்தி ஐந்து சதவீதமும் சீனா மீது பத்து சதவீதமும் வரி விதிக்கப்படும் என வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் சட்டவிரோத வகையில் பென்டனைல் எனப்படும் மருந்து பொருள் விநியோகிக்கப்பட்டு உள்ளது என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த பென்டனைல் என்ற மருந்து பொருள் வலி நிவாரணியாக மக்களால் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. இதனால் கோடிக்கணக்கான அமெரிக்க மக்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த பென்டனைலை விநியோகிப்பதற்காக கனடா, மெக்சிகோ மற்றும் சீனா ஆகிய நாடுகளுக்கு வரிகளை விதிப்பது என புதிதாக அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான அரசாங்கம் முடிவு செய்தது. அமெரிக்காவின் இந்த வரி விதிப்பு இன்று முதல் அமலுக்கு வரும் என வெள்ளை மாளிகையின் ஊடக செயலாளர் கரோலின் லீவிட் தெரிவித்துள்ளார். தொடர்வது விளையாட்டுச் செய்தி. மலேசியாவின் கோலாலம்பூர் பேயுமாஸ் ஓவல் விளையாட்டரங்கில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ள ஐசிசி பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் டி டுவெண்டி உலகக்கிண்ண இறுதிப் போட்டியில் சாம்பியன் பட்டத்தை தக்க வைக்கும் குறிக்கோளுடன் தென் ஆப்பிரிக்காவை நடப்பு சாம்பியன் இந்தியா சந்திக்கிறது. இந்த இறுதிப் போட்டி இலங்கை நேரப்படி ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ள இரண்டு அணிகளும் தோல்வியறியாத அணிகளாக இருப்பதால் இறுதிப் போட்டி பரபரப்பை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இறுதிப் போட்டிக்கு முன்னோடியாக கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஒரு அரையிறுதிப் போட்டியில் இங்கிலாந்தை ஒன்பது விக்கெட்டுகளால் இந்தியாவும், மற்ற அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவை ஐந்து விக்கெட்டுகளால் தென் ஆப்பிரிக்காவும் வெற்றி கொண்டு இன்றைய இறுதிப் போட்டியில் விளையாட தகுதி பெற்றன.
இந்தியா முதல் சுற்றில் மூன்று போட்டிகளிலும் சூப்பர் சிக்ஸ் சுற்றில் இரண்டு போட்டிகளிலும் அரையிறுதி போட்டியிலுமான தான் விளையாடிய ஆறு போட்டிகளிலும் வெற்றி பெற்றது. தென்னாப்பிரிக்கா முதல் சுற்றில் மூன்று போட்டிகளிலும் சூப்பர் சிக்ஸ் சுற்றில் ஒரு போட்டியிலும் அரையிறுதி போட்டிகளில் ஐந்து போட்டிகளிலும் வெற்றி பெற்றிருந்தது. சூப்பர் சிக்ஸ் சுற்றில் ஒரு போட்டி வெற்றி தோல்வியின்றி முடிவடைந்தது. இந்த இரண்டு அணிகளில் இந்தியா சகல துறைகளிலும் பலம் வாய்ந்த அணியாக தென்படுவதால் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா கடும் சவாலை எதிர்கொள்ளும் என கருதப்படுகிறது. இந்த வருட உலகக்கிண்ண போட்டியில் இந்தியா வீராங்கனைகளே அதிகூடிய மொத்த ஓட்டங்களை பெற்றதுடன் அதிகூடிய விக்கெட்டுகளையும் கைப்பற்றியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.